மானாமதுரை வீர அழகர் கோயில் சித்திரை திருவிழாவில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் நிலாச்சோறு சாப்பிடும் நிகழ்ச்சி வைகை ஆற்றுக்குள் நேற்றிரவு நடந்தது. தந்தை வழி சொந்தங்கள், தாய் வழி சொந்தங்களை அறியாமல் வளரும் 2K kids செல்போனிலேயே மூழ்கியிருப்பதால் அண்ணன், தம்பி, மாமன், மைத்துனர் உறவுகள் தெரியாமலேயே வளர்கிறார்கள். திருவிழாக்களிலும் கூட அதிகமாக தலை காட்ட விரும்புவதில்லை. இதனாலே சொந்த பந்தங்கள் யார் என்று தெரியாமல் போய்விடுகிறது. இதற்கு தீர்வாக சொந்த பந்த உறவுகளை இணைக்கக்கூடிய திருவிழாவாக ஆண்டுதோறும் மானாமதுரையில் நிலாச்சோறு விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சுத்துப்பட்டு கிராமங்களிலிருந்து வாகனங்களில் சாரசாரையாக வரும் மக்கள் மானாமதுரை வைகை ஆற்றுக்குள் தாங்கள் கொண்டு வந்த சிக்கன், மட்டன், மீன், இறால் என சைவ அசைவ உணவுகளை நிலா வெளிச்சத்தில் குடும்பத்தினருடன் உணவு பரிமாறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மதத்தினரும் உறவினர்கள், நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மனக்கவலைகளை மறந்து உற்சாகமாக பேரக்குழந்தைக்கு உணவு ஊட்டி மகிழ்ந்தனர்.
நான் தயாபுரம் தான் இங்கே மானாமதுரையில். இப்போ நான் சிங்கப்பூரில் ஹஸ்பண்டோட இருக்கேன். இப்போ திருவிழாக்காண்டி இங்கே இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே வந்து வருஷம் வருஷம் ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிடணும், எல்லா மக்களையும் பார்க்கணுன்றக்காண்டி நாங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
சொல்ல முடியாத சந்தோஷம். எல்லாரும் இப்போ எல்லாருமே மோஸ்ட்லி சேர மாட்டோம், ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துக்கிட்டா தான். ஆனால் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வருஷத்தில் அந்த நிலாச்சோறு அந்த ஃபங்க்ஷன் எப்போ வரும்னே பார்த்துட்டு இருப்போம். அந்த நாள், அந்த 10ஆம் நாள் எப்போ வரும், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படா அந்த நிலாச்சோறு வரும், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். இந்த எல்லா பேரன் பேத்தி மயங்கிய மக எல்லாருமே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.